எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே வந்து vlog வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா பிள்ளையார் சதுர்த்தி வருது, அதனால் வந்து நம்ம தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெயில் வேறு இல்லைங்களா ஒரு வாரமாகவே. எள்ளு வந்து நானும் 4 நாளாக காய வச்சு வைக்கணும், காய வச்சு எனக்கு வெயிலே வரல. சரி இன்றைக்கி என்னென்னா ஆகட்டும் கொஞ்சம் ஃபேன் காற்றுல கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் காற்றாச்சுன்னா அப்புறம் நம்ம வறுத்து கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலேயே வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி, நிறைய கல் மண் இருக்கிறதுனால நல்லா 4-5 முறை நல்லா கழுவி அலசி ஒரு துணி மேலே போட்டு ஃபேன் காற்றுல 1 மணி நேரம் காய வச்சுட்டேன். அந்த 1 மணி நேரத்தில் வந்து ஈரம் ஃபுல்லாக தண்ணிலாம் இல்லாமல் ஈரம் இழுத்துக்கிச்சு. இப்போ மேலே போய் ஒரு கட்டில் போட்டு துணியில் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எள்ளு எந்த அளவுக்கு வெயிலில் காய வச்சு எடுத்துட்டா கெட்டு போகாது. நல்லா இந்த மாதிரி அலசி நீங்கள் 1 கிலோ எள்ளு வாங்கிட்டு வரீங்கன்னா ஒரே சமயத்தில் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கல் மண் இல்லாமல் சுத்தம் பண்ணி துணியில் போட்டு வெயிலில் காய வச்சு வறுத்து வச்சுட்டிங்கன்னா வண்டு பூச்சிலாம் பிடிக்காது. அப்படி இல்லைன்னா எள்ளு வந்து இந்த வெள்ளைப்புழு இருக்கு பாருங்க, குட்டி குட்டி குட்டியாக, அந்த மாதிரி சீக்கிரமாக எள்ளில் வந்து புழு வந்துடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி காய வச்சு வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா 6 மாதம் ஆனால் கூட எள்ளு வந்து கெட்டு போகாது. இப்போ ஏற்கனவே இந்த எள்ளு வந்து எங்ககிட்ட எப்படியும் 6 மாதம் 1 வருஷம் ஆயிருக்கும். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ தான் எடுத்து இதை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பூச்சி வண்டு கூட இருக்குது. ஆனால் வெளியே வச்சிங்கன்னா வண்டு எள்ளு வந்து சீக்கிரமாக புழு பிடிச்சி கெட்டு போயிடும். இப்போ நான் எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேலே போய் வெயிலில் வந்து கட்டிலில் போட்டு காய வைக்க போகிறேன். காய வச்சுட்டு வந்து இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிக்காய் சாம்பாரும் கீரை பொரியல் beetroot poriyal தான் செய்ய போகிறோம். மதியம் வந்து நம்ம ஏதாவது ஒரு காய் கீரை அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கினா தான் உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப சத்து இருக்கும். நம்ம எதுவுமே ஏதாவது ஒரு கீரை டெய்லி ஒரு கீரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வாரத்தில் 3 நாள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இப்போ கீரை அதிகமாக இருக்கிறதுனால டெய்லியே நான் கூட்டு பொரியல் கடையில் இந்த மாதிரி டெய்லி ஒன்று செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து சிறுகீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம kathirikkai sambar செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து பருப்பு வந்து வேக வச்சுக்கிட்டேன். துவரம் பருப்பு, கொஞ்சமாக வந்து சீரகம், ஒரு 4 வந்து வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், 4 பல் பூண்டு போட்டு பருப்பு வந்து நான் ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, சீரகம் கொஞ்சம், கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 பச்சை மிளகா, ஒரு 4 பல் தோல் பூண்டு வந்து தோலோடு வந்து பூண்டு இடித்து எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு மிளகாலாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. நான் 2 வெங்காயம் வந்து சாம்பார் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் பருப்பில் மஞ்சள் தூள் பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்துட்டதுனால இப்போ வெறும் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் தான் சேர்க்குறேன். மிளகாத்தூளெல்லாம் நல்லா போட்டதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு நம்ம பருப்பு வேக வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்துடுச்சு. நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். புளி ஊற்றி 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுக்கிற பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுங்க, இல்லை தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. சாம்பார் வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் சாம்பார் சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஒரு கத்திரிக்காய் சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுத்தது beetroot poriyal செய்யறதுக்கு காய் வந்து சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 1/4 கிலோ பீட்ரூட் எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போல்லாம் வந்து மண் சட்டிலே செஞ்சு செஞ்சு எனக்கு மண் சட்டிலே பழகி போச்சு. பாத்திரங்களாம் சும்மா அடுக்கி வச்சுக்கிற பையன் வந்து இவரு 2 பேரும் அதையும் கொஞ்சம் பயன்படுத்த அப்படி இதில் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் வதக்கினாலும் அடி பிடிக்கிறது இல்லை, தீஞ்சு போகிறதில்ல. இவ்வளோ இது வந்தாலும் சரி, அதுக்கப்புறம் சமைச்சு வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டா கூட 20 நிமிஷமாவது அந்த கொதிப்பு அடங்காமல் அப்படியே சூட்லேயே இருக்கிறதுனால குழம்பு வந்து நல்லா திக்காகுது. அப்புறம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வந்து மண் சட்டிலே பழகி போச்சு. எது பண்ணாலும் ஓரளவுக்கு மண்ணிலே தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்கிட்ட சண்டை போட்டு இப்போ மண் சட்டியில் தான் செய்கிறேன். பொரியலாவது கடாயில் செய்யறாங்க. இல்லை இல்லை நான் இதில் செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா. இப்போ எண்ணெயும் காஞ்சிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம், சீரகம் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 4 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுக்கிற பீட்ரூட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா காய் வந்து வேகட்டும். நான் எண்ணெயிலே தான் வேக வைக்க போகிறேன், தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா காய் நல்லா வெந்துடும். பாருங்கள், காய் வந்து பாதி அளவுக்கு வந்துடுச்சு. பாதி வந்த உடனே நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு காய் வந்து வேகட்டும். இந்த பொரியலுக்கு கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், துருவி எடுத்துக்கிட்டேன், தோலெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம் ஒரு மிக்சி ஜாரில். அது கூடவே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாம் சேர்த்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்கள், பீட்ரூட் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பொட்டுக்கடலாம் அரைச்சோம் இல்லையா, அது வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம மிளகாத்தூளெல்லாம் சேர்த்ததுனால அந்த பச்சை வாசனைலாம் போகணும். காயோடு சேர்ந்து எல்லாம் காரெல்லாம் வந்து நல்லா சேர்ந்து வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், தேங்காய் பொட்டுக்கடலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். கொஞ்சம் ஒவ்வொரு மாற்றங்கள் கொஞ்சம் சின்ன சின்னதாக செய்யும் போது டேஸ்ட்டு வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த beetroot poriyal சாம்பாரோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே வந்து நீங்கள் சாதமும் கலந்து பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். இப்போ beetroot poriyal ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம சிறுகீரை பொரியல் செய்யலாங்க. கீரையை வந்து கட் பண்ணியாச்சு. இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக அருமையான பொரியல் தான் பண்ண போகிறோம். கீரை பொரியல் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 4 பல்லு பூண்டு இடித்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 பச்சை மிளகா. இந்த கீரை பொரியலுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகா மட்டும் தான் சேர்க்குறோம். அதனால் பெருசு பெருசாக ஒரு 4 பச்சை மிளகா எடுத்து இந்த மாதிரி கீறி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் காரத்துக்கு. உங்களுக்கு பச்சை மிளகா வேணான்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 10 தொட்டியில் கீரை வந்ததுனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எத்தனை நாள் ஆச்சு, இவ்வளோ நாளும் டெய்லி கீரை தானே.
ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இந்த ஒரு வாரமும் கீரை தான். ஆனால் உடம்பு நல்லா தெரியுமா கீரை?
அதுதான் டெய்லி ஏதாவது ஒரு கீரை சேர்த்துக்கணும். ஆனால் நம்ம 2 கீரை மட்டும் தான் போட்டதுனால ஒரு நாள் பருப்பு கீரை, ஒரு நாள் சிறுகீரை. இதில் வந்து பருப்பு கீரை வந்து 2 நாள் கடைஞ்சிட்டேன். சிறுகீரை ஒரு நாள் வந்து களிக்கு கடைஞ்சேன். அப்புறம் ஒரு நாள் கூட்டு வச்சேன். அப்புறம் வந்து இன்றைக்கி பொரியல். 5 நாள் இங்கே கீரையே தான். இன்னும் ஒரு 4-5 நாளைக்கு வரும். அது எல்லாம் வேரோடவே நான் பிடுங்கி எடுத்துட்டு மறுபடியும் புதுசாக இப்போ வந்து நம்ம விரைச்சோமா அது ஒரு 4-5 முறை வரத்துக்கு நம்ம வரும். ஒரு 20 நாளைக்குள்ளே வந்துடும் கீரை வந்து நமக்கு.
அதே மாதிரி கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருக்காங்க, பருப்பு கீரை எப்படி இருக்கு எனக்கு கொஞ்சம் காட்டுங்க.
ம், அப்படியா?
பருப்பு கீரை எப்படி இருக்குன்னு காட்டுங்கன்னு கேட்டிருக்காங்க.
நான் கமெண்ட் படிக்கவே இல்லையே.
அதனால் அவங்களுக்கு வந்து பருப்பு கீரை மேலே இருக்குல்ல, அதை ஒரு கிளிப் எடுத்து அவங்களுக்கு காமிச்சிடு, இதுதான் பருப்பு கீரைன்னு.
ஆ, இருக்குது இருக்குது, காமிக்கிறேன். ம் ம் ம்,
நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்னு சொல்லி போட்டேன்.
அப்படியா? சரி சரி, இப்போ காமிச்சிடலாம். நம்ம எள்ளு காய் இதெல்லாம் மேலே போயிட்டு பார்த்துட்டு அப்படியே பருப்பு கீரையை வந்து நம்ம இந்த வீடியோலேயே காமிச்சிடலாம் உங்களுக்கு.
ம், Right, okay.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கீரை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஸ்டவ்வு கம்மியாக வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து கீரை நல்லா வெந்துடும். ஏன்னா நான் எடுத்துக்கிட்ட கீரை வந்து ரொம்ப இலசுங்க, சின்ன சின்னதாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப இலசு, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் கீரை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பருப்பு வந்து ரொம்ப குழையக்கூடாது, இப்படி அழுத்துனா நல்லா வெந்திருக்கணும். இந்த மாதிரி மாவு மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்து பாருங்கள் ஒரு முறை, டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே உப்பு போட்டிருக்க வெங்காயத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கோ.
கொஞ்சமாக தான் சேர்த்தேன், அதுக்கு தான்.
ஆ போதும்.
ஒரு கால் மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
தோல் சீவிட்டு.
ஆமாம், தோல் சீவாவும் போடலாம், நீங்கள் சீவிட்டுக்கு கொடுத்தீங்க அதனால் சரி போட்டுக்கலாம். பார்க்கவும் கொஞ்சம் வெள்ளையாக நல்லா இருக்குல்ல, அதனால். கீரை வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் வந்து வேக வச்சுக்கிட்டேங்க. ஆனால் கீரை வதங்கிறதுக்குள்ளே ஒரு பிடி அளவு கூட வரல. தேங்காய் கடலப்பருப்புலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து சுட சுட சாதம், kathirikkai sambar, முருங்கைக்காய் சாம்பார். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக ஒரு சாம்பார் செஞ்சுருந்தோம். இது வந்து kathirikkai sambar, beetroot poriyal, பொட்டுக்கடலை தேங்காயெல்லாம் அரைச்சி மிளகாத்தூளெல்லாம் சேர்த்து அரைச்சி செஞ்சது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இது வந்து கடலப்பருப்பு சேர்த்து சிறுகீரை பொரியல். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த கீரையை வச்சு ஒரு பொரியல் பண்ணிவிட்டு beetroot poriyal, அப்புறம் வந்து கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டு மதியம் வந்து லஞ்சு முடித்தாச்சு. அடுத்தது வந்து மாடியில் வந்து நம்ம எள்ளு வந்து காய வச்சுருக்கிறோம். அது வெயில் வந்து விட்டு விட்டு வருது, இருந்தாலும் ஓரளவுக்கு அப்பப்போ போயிட்டு 10 முறை ஏறிட்டுங்க அந்த மாடிக்கும். எனக்கு மானம் அப்படியே மூடினே இருந்ததா, எப்படியாவது காய வச்சு எடுத்துன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. அப்புறம் நீங்கள் வந்து பருப்பு கீரை என்னென்னு கேட்டுருந்தீங்களா கமெண்ட்டில், அதையும் போயிட்டு நம்ம பார்த்துட்டு எள்ளு எடுத்துன்னு வந்து அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பருப்பு கீரை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுருந்தீங்களா? இங்கே பாருங்கள், இதுதாங்க பருப்பு கீரை. இந்த காய் வருது பார்த்தீங்களா? இந்த காய் வருதுல்ல, நான் வந்து கொஞ்சோண்டு விட்டுடுவேன். இந்த மாதிரி விட்டுட்டு இதுலேருந்து காய் வர்றது எடுத்து கொஞ்சமாக இருந்தால் கூட போதும், நிறைய விதை வரும். இது சின்னதுலேயே எவ்வளோ விதை வரும் தெரியுங்களா? விட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம அதை இறச்சி விட்டால் கீரை வந்துடும். உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது இது. எப்படியோ வெயில் காஞ்சி எள்ளு வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நம்ம எள்ளு நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம கீழே போயிட்டு நல்லா வறுத்து அவருக்கு வந்து ellu simili தாங்க பண்ணி கொடுக்க போகிறேன் இன்றைக்கி நான்.
நான் எப்போவுமே கொழுக்கட்டைக்கு வந்து எள்ளு கொழுக்கட்டை செய்வேன். ஆனால் எள்ளு கொழுக்கட்டை செஞ்சால் அப்பாவுக்கு பிடிக்கும். அவனுக்கு வந்து எள்ளு கொழுக்கட்டை சாப்பிட மாட்டான். வேர்க்கடலை வச்சு கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவான். இவருக்கு வந்து ellu simili இடித்து வச்சுட்டோன்னு வச்சிங்களேன், டெய்லி ஒரு 4-5 ஸ்பூன் சாப்பிடுவார். ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி பண்ணி கொடுத்தா அவருக்கு. இப்போ அதுதான் கொஞ்சம் வந்து அதுக்கு தான் நான் 1 கிலோவுக்கு மேலே இருக்கும் எள்ளு பண்ணி வச்சுட்டு இப்போ பிள்ளையார் சத்து வருது இல்லையா, நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அப்போ வந்து திடீர்னு மழை வந்ததுன்னா கழுவ முடியாது. அதே மாதிரி பண்டிகை காலத்துலலாம் வந்து இதை காய வச்சு பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், டைம் இருக்காது. அதனால் இப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது சுத்தமாக பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கெட்டு போகாது. நம்ம வந்து அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் எள்ளு வந்து வறுத்துக்கிறேங்க. இவருக்கு மட்டும் தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். எள்ளு வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எள்ளு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரே வாட்டி சரியாக போயிடுமா?
ம், ஒரே முறை சரியாக போயிடும்.
வெல்லம் வேறு சேர்க்கணும்ல.
போதும் போதும், சரியாக போயிடும்.
அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் சேர்க்கலாம் கடைசியாக. பாருங்கள், எள்ளு வந்து நல்லா தூளாயிடுச்சு. இப்போ கடைசியாக வெல்லம் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தான் தேவை, எந்த அளவுக்கு ஸ்வீட் போட்டோம் அது வேணுமா?
ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக போடும்.
போதுமா?
பத்தாது பத்தாது, எள்ளு நிறையா.
பத்தாதா? போதும் போதும், அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாதுங்க.
ம், சரி.
இப்போ சும்மா ஒரு 2 சுற்று மட்டும் சுற்றிட்டா வெல்லம் எள்ளும் வந்து மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், நல்லா தூளாயிடுச்சு. எள்ளும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் தாங்க இவர் சாப்பிடுவார். நல்லா கலந்து வச்சுட்டா சூப்பராக சாப்பிடுவார். ஸ்பூன் வச்சுக்கின்னு அப்பப்போ உட்காந்து சாப்பிடுவார். ரொம்ப பிடிக்கும் இவருக்கு. இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பராக காலையிலேருந்து எள்ளு காய வைக்கிறது, சிம்பிள் இடிக்கிறது, பொரியல், கீரை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே அப்படியே வந்து விளாக் முடிச்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி சாம்பார், கீரை பொரியல், அப்புறம் வந்து beetroot poriyal, இந்த மாதிரி எள்ளு காய வச்சு சிம்பிள் இடித்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீட்டில் நம்மளாம் டெய்லி ஒரு 2 ஸ்பூன் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். எள்ளுலாம் வந்து கெட்டதெல்லாம் கிடையாது.
குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நிறையா கொடுக்கக்கூடாது.
அதான் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் தான், அதிகமாகலாம் சாப்பிடக்கூடாது நம்ம பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி. நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச சமையல் எள்ளு சிம்பிளெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.